الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ما نقصت صدقة من مال وما زاد الله عبدا بعفو إلا عزة وما تعالى وما تواضع أحد لله إلا رفع الله. رواه مسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன். ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா நகஸத் ஸதகத்துன் மின் மாலி. ஒரு மனிதர் தன்னுடைய செல்வங்களிலிருந்து சதகா செய்வதனால் அவர் செல்வம் குறையாது. அடுத்து சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வமா ஸாதல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மன்னிப்பதன் மூலமாக அவருடைய கண்ணியம் உயரும். அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமா தவாதா அஹதுல் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை பணிவாக நடந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்துவான் என்று இந்த மூன்று செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்றாங்க. செல்வம் தர்மம் செய்வதனால் நிச்சயமாக குறையாது. எப்படி ஊற்றிலிருந்து தண்ணீர் வெளியே எடுக்க எடுக்க தண்ணீர் ஊறிக்கொண்டே இருக்குமோ அதே போல அல்லாஹ் செல்வத்தை பெருக்குகிறான், வட்டியை அளிக்கிறான், சதகாவை அல்லாஹ் வளர்க்கிறான் என்று குர்ஆன் சொல்வதை அடிப்படையில் என்ன இந்த ஒன்று சதகா கொடுப்பதினால் செல்வம் வளர்கிறது, குறையவே குறையாது. அதே போல அடுத்து சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதனை மன்னிப்பதன் மூலமாக அவனுக்கு கண்ணியம் கூடுகிறது. மன்னிச்ச எவ்வளவு பெரிய மனிதர் தெரியுமா, இவ்வளவு பெரிய காரியத்தை மன்னித்து விட்டார் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா? அதே போல மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை, நாம் மன்னித்தாதான், பிறரை மன்னித்தாதான் அல்லாஹ் நம்மை மன்னிப்பான்.
அல்லாஹ் நம்மை மன்னிப்பான். நாம் பிறரை மன்னிக்கணும்ல. பிறரை நாம் மன்னிக்கும் பொழுதுதான் நமக்கு அல்லாஹ்விடம் இருந்து மன்னிப்பு கிடைக்கும். நான் யாரையுமே மன்னிக்க மாட்டேன் அப்படின்னா அல்லாஹ் உன்னை எப்படி மன்னிப்பான்? நீ செய்த தவறுகளுக்கு பரிகாரம் என்ன? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்க வேண்டுமே. அல்லாஹ் மன்னிக்காவிட்டால் என்ன, எப்படி சொர்க்கம் செல்ல முடியும்? நாளை மறுமையுடைய வாழ்க்கை என்ன? இதெல்லாம் நாம் தெரிய வேண்டும் அல்லவா? இப்படி பிறரை மன்னிப்பதனால் அவருடைய கண்ணியம் உயர்கிறது இந்த உலகத்தில். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது, பணிவாக நடந்து கொள்வது. பணிவாக நடந்தால் அல்லாஹ் மறுமையில் அவருடைய வாழ்க்கையை உயர்த்துவார். இந்த உலகத்துல நாம பணிவாக நடந்து கொண்டோம் என்றால் அல்லாஹ் மறுமையில் என்ன பண்ணுவான்? அவருடைய வாழ்க்கையை உயர்த்துவான் என்பதை இந்த ஹதீஸில் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அது அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் அன்ஃபக ஸௌஜைனி மின் மிஸ்ல் மின் ஷைஇன் மினல் அஷ்யா, ஏதோ ஒரு வஸ்துக்களிலிருந்து ஒரு ஜோடி பொருட்களை யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்கிறாரோ, ஒரு ஜோடியா பேரா, ரெண்டு பொருள் சேர்ந்து தானே ஒரு ஜோடி, என்ன ஒரு ஜோடியாக ஒரு பேராக ஒரு யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு வஸ்துவை செலவு செய்கிறாரோ, ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில், துஇய மின் அப்வாபில் ஜன்னah, அவர் சொர்க்கத்துடைய வாசல்களிலிருந்து அவர் அழைக்கப்படுவார். வலில் ஜன்னதி அப்வாபுன், சொர்க்கத்துக்கு பல வாசல்கள் இருக்கின்றன. எத்தனை வாசல்கள் இருக்கின்றன? எட்டு வாசல்கள் இருக்கின்றன ஹதீஸ்கள்ல வருது. வலில் ஜன்னதி அப்வாபுன், சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கின்றன. அப்படி எட்டு வாசல்களிலிருந்து அவர் அழைத்து கொண்டு செல்வார். தானா போகிறது வேற, அழைத்து கொண்டு போறது ஒரு அவர் தானா வர்றதுக்கும் எல்லோரும் சேர்ந்து அழைத்து வருவதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல. என்ன இப்படி சொர்க்கத்தில் எல்லா என்ன சொர்க்கத்தினுடைய வாசல்களிலிருந்து அவர் அழைக்கப்படுவார். ஃபமன் கான மின் அஹ்லிஸ் ஸலாஹ், யார் தொழுகையை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகத்தில் வாழுகிறாரோ, துஇய மின் அப்வாபிஸ் ஸலாஹ், தொழுகைக்கு பிரத்யேகமாக சொர்க்கத்தில் ஒரு வாசல் இருக்கிறது, அந்த வாசலில் வாசல் வழியாக அவர் அழைக்கப்படுவார். தொழுகையாலேயே வாங்கள், இது உங்களுக்கு தொழுகையினுடைய வாசலின் பக்கம் சொர்க்கத்திற்கு நுழையுங்கள் என்று சொர்க்கத்தினுடைய வாசல் வாசலில் தொழுகைக்குன்னு ஒரு வாசல் இருக்கும், அந்த வாசல் வழியாக அழைக்கப்படுவார். ஒமன் கான மின் அஹ்லில் ஜிஹாத், யார் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணித்து ஜிஹாத் செய்தாரோ, துஇ மின் அப்வாபில் ஜிஹாத், ஜிஹாதுடைய வாசலுக்கு வாசல் வழியாக அவர் சொர்க்கத்திற்கு அழைக்கப்படுவார். ஒமன் கான மின் அஹ்லி ஸதகா, யார் ஒருவர் தர்மம் செய்கிறாரோ, தர்மம் செய்து கொண்டே இருந்தாரோ, அவர் இந்த உலகத்தில் ச-, சதகாவே செய்து கொண்டே இருந்த அந்த மனிதரை நாளை மறுமை நாளில் துஇய மின் அபு, துஇய மின் பாபி ஸதகா, சதகாவுடைய வாசலின் பக்கம் அவர் அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லி ஸியாம், யார் இந்த உலகத்தில் அதிகமாக நோன்பு நோற்று ந-, ரமலானுடைய கா-, ரோ-, நோன்புகளை எல்லாம் விடாமல் கடைபிடித்து வந்துகிறார் வந்தாரோ, துஇய மின் அப்வாபிர் ரய்யான், அவருக்கு ரய்யான் என்ற வாசலின் அழை-, வ-, வழியாக சொர்க்கத்திற்கு அழைக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு வாசல்களை சொல்லி இப்படி சொன்னாங்க. ஃபகால அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, மா மன் துஇய மின் தில்கல் அப்வாபி மின் தரூரத்தின், யா ரசூலல்லாஹ், எல்லா வாசல்கள் வழியாகவும் ஒருவர் அழைக்கப்படுவாரா? சொல், தொழுகை, தொழுகை, தொழுதவர் தொழுகையுடைய வாசல்ல, நோன்பு நோற்றவர் நோன்புடைய வாசல்ல, என்ன தர்மம் செய்தவர் தர்மத்துடைய வாசல்ல, இப்படி அழைக்கப்படுவார்னு சொல்றீங்கல்ல, எட்டு வாசல்கள் வழியாகவும் எல்லா வாசலுக்கும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர் அப்படி அவசியம் ஏற்பட்டவர் யாராவது இருக்கிறார்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க. யுதுஆ அஹது மின் தில்கல் அப்வாப், எல்லா வாசல்கள் வழியாகவும். ஆல ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நாம் ஆமா அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அர்ஜு அன் தகூன மின்ஹும், அதில் நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதுல நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன், ஆசைப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவர்கள் எ-, அதற்கு தகுதியானவர்கள் என்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் அதற்கு தகுதியானவர்கள். இந்த உலகத்தில் அவர்கள் அவருடைய அமல்கள், அபூபக்கர் அபூபக்கருடைய அமலை பார்த்து உமர் போன்றவர்கள் எல்லாம் அபூபக்கருடைய ஒரு அமலுக்கு என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உள்ள அந்த அமல்கள் எல்லாம் ஈடாகாது. அவர்கள் செய்த ஒரு செயலுக்கு ஈடாக அவர்கள் வாழ்க்கையில் மற்ற அமல்கள் செய்த அமல்கள் எல்லாம் ஈடாகாது என்றெல்லாம் உமர் ரலியல்லாஹு தஆலா பொறு பெரிய சஹாபிகள் எல்லாம் சொல்வார்கள் என்றால், அப்படி உயர்ந்த நற்குணத்துக்கும் உரியவர், உயர்ந்த நல்லமலுக்கும் தகு அதுக்கு உ-, உரியவர் அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அந்த எட்டு வாசல்கள் வழியாக அழைக்கப்படக்கூடியவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி இந்த உலகத்தில் நாம் எந்த அமல்களை செய்கிறோமோ அந்த அமலுக்கு தகுந்தாற் போல நாளை மறுமை நாளில் அந்த அந்தஸ்துகள் கிடைக்கின்றன என்பதை புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு.